TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
நாம் இன்று சந்திக்கவிருக்கக்கூடிய ஆளுமை நாம் தமிழர் கட்சியினுடைய மூத்த உறுப்பினரும், அதே போல நாம் தமிழர் கட்சியுடைய வீரத்தமிழர் முன்னணியினுடைய ஒருங்கிணைப்பாளரும், சிறந்த தமிழ் தேசியவாதியுமான செந்தில்நாதன் அவர்களைத்தான் சந்திக்க போகிறோம்.
இந்த கட்சியினுடைய கொள்கையும் கோட்பாடுகளும் இறுக பற்றி கொண்டு நடந்தவங்களும் உண்டு. மாநில ஒருங்கிணைப்பாளரே ஒரு சில பேர் வந்து கட்சியை விட்டு வெளியில போனதும் உண்டு. ஆனா நீங்க சமீபத்துல இந்த 6 மாசத்துல வெளியேறுகிற ஒன்றிய செயலாளருக்கு பிரேக்கிங் நியூஸ் போடுது இந்த முக்கியமான காட்சி ஊடகம். ஒரே ஒரு முகநூல் பதிவை வந்து ஒரு பிரேக்கிங் நியூஸ் ஆக்குற இந்த காட்சி ஊடகங்கள் 120 பொறுப்பாளர்கள் போட்டு ஒரு தொகுதிக்கு 120 பொறுப்பாளர்களை போட்டு பட்டியலை கட்சி வெளியிடும் பொழுது அது ஒரு செய்தி.
இல்ல, பொதுவா என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, திரு சீமான் அவர்களை ஆதரித்து அவருடைய நல்ல தன்மைகளை எல்லாம் வெளியே சொன்னா பார்வைகள் குறைவா தான் இருக்கு. ஆனா சீமான் அவர்களை குற்றம் சாட்டியோ நாம் தமிழர் கட்சி குற்றம் சாட்டியோ பாத்தீங்கன்னா பார்வைகள் எக்கச்சக்கமா போகுது. இதற்கு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன். நம்ம விஎன்ஆர்எஸ் ஐயா, வேற யாரும் இல்ல, விஎன்ஆர்எஸ் ஐயா வந்து அவர் ஒரு காணொலியில பேசியிருந்தாரு. அதற்கு நான் வந்து ஒரு மறுதளிக்கும் விதமா அதே ஒரு ஊடகத்துல பேசியிருந்தேன். நான் பேசிய காணொலி வந்து ஒரு 25,000 30,000 பார்வைகள் போயிருந்தது. விஎன்ஆர்எஸ் ஐயா எனக்கு அனுப்புறாரு, தம்பி இது பாருங்க தம்பி, நான் பேசிய காணொலி 1,10,000 சென்றிருக்கிறது அப்படிங்கிறாரு. அப்ப நான் என்ன செய்யறது இது? அப்போ சீமான் அவர்கள் எதிர்த்து போட்டா
இல்ல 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 அதுக்கு காரணமும் நம்ம ஆளுதான். நாம் தமிழர் கட்சியையோ அல்லது நாம் தமிழர் கட்சியோ சதா சர்வகாலமும் குறை சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு சேனல் ஒரு செய்தியை போடுதுன்னா உடனே பார்வையாளர் அதிகமாகிறதுக்கு காரணம் என்ன? என்ன சொல்லியிருக்கா நம்ம அண்ணனை, நம்ம அண்ணனை என்ன குறை சொல்லியிருக்கிறான்னு நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் எல்லாம் போய் அந்த காணொலிகள்ல போய் பாக்குறது தான். இப்போ சீமானை திட்டுவதனால நமக்கு என்ன வாய்ப்பு வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆளும் அதிகாரம் வந்து ரொம்ப சாதகமா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு திராவிட முன்னேற்ற கழகம் சீமானை திட்டுவதற்காக நாம் தமிழர் கட்சி அல்லாத யூடியூப் சேனல் அந்த வச்சிருக்கிற பல பேருக்கு மாதம் 1 கோடி ரூபாய் வரலையும் செலவு பண்றதா நான் கேள்விப்பட்டேன். வேலை செய்யறவன் வெளியில சொல்லாம நேர வேலைக்கு போய் கிளை கட்டமைப்புகளை வேலைகளை செய்துகிட்டு இருக்காங்க. இந்த வேலையே நம்மளால செய்ய முடியாது, என்னால மீன் குழம்பு தான் வச்சு கொடுக்க முடியும், என்னால சாப்பாடு மட்டும்தான் பரிமாற முடியும் அப்படிங்கிறவங்க வெளியில சொல்லாம வெளியில போறது இல்லை. ஏன்னா வெளியில போயிட்டோம்னா எதுக்காக நீ மாவட்ட பொறுப்புல இருந்து வெளியில வந்த அப்படின்னு சொன்னா காரணம் சொல்லணும்ல. அப்போ இங்க நிலை பெற முடியாது. இதுவரையிலையும் அண்ணனை ஏமாத்திட்டு நான் ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளரா, நான் ஒரு மாவட்ட பொறுப்பாளரா, நான் ஒரு தொகுதி பொறுப்பாளரா இருந்த கதை இனி வேகாது என்று தெரிஞ்ச பிறகு அவங்கவுங்க வெளியில போறாங்க.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.